மனமுறிவுக்கு பிறகான ஒரு பெண்ணின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது?
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
மனமுறிவுக்கு பிறகான வாழ்க்கை என்பதுல பெண்ணுக்கு சிக்கல் இருப்பதை போலவே ஆணுக்கும் சிக்கல் இருக்கிறது. உங்களுக்கு தெரிஞ்ச யாரோ ஒரு பொண்ணு விவாகரத்தாயிருக்கு, அப்போ உங்க ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
எல்லாரும் சிரிப்பாங்க,
ஊரே சிரிக்கும். எங்க அப்பா அம்மாவை
யாருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டாங்களோ லைஃப்ல. எடுத்த உடனே அவங்க முடிவை வந்து ஃபியூச்சரை கன்சிடர் பண்ணாம,
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
இதால அவங்க ஃபியூச்சர் எப்படி இருக்கும், அவங்களுக்கு சப்போஸ் சில்ட்ரன்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க.
அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
ஒரு பாயிண்ட் வரப்ப வந்து ஃபர்ஸ்ட் வர தாட் என்னன்னா இவங்களுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
கிட்ஸ் இருந்தாங்கன்னா கிட்ஸோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும்ன்ற தாட் தான் ஃபர்ஸ்ட் வருது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
டைவர்ஸ் சார், அவங்க பண்ணிட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் பிசிக்கல்.
Is it?
Is it? அவங்க கூட போய் வாழ மாட்டேன், அவங்களுக்கு ஃபிக்ஸ் வரும், நான் அவங்க கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு.
ஓ, அப்படியா விஷயம்.
அப்ப நான் நினைச்சேன் கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாமோ, பொறுமை இல்லாம இருக்காளே இவா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன்.
உன்னோட ரவுடித்தனத்தை இன்னும் விடலையா?
அந்த தப்பு நான் பண்ணக்கூடாது, இனிமே நான் பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன்.
ஆனா ஒரு ஆண் டிவோர்ஸுக்குமே உடனே அவர் ஒண்ணுமே சொல்ல, நீங்க அதுக்கு மேல உங்க அம்மாவை தான் சொல்றீங்க.
ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்க.
உண்மையிலேயே ஒரு டிவோர்ஸ் தகவல் தெரிஞ்சா இவருடைய உண்மையான ரியாக்ஷன் என்ன?
இது ஒரு நல்ல கேள்வி.
கொஞ்சம் அவசரப்பட்டுட்டியோ, கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு சொல்லுவாங்க சார்.
அதுலயும் நாம வேலையில இருந்துட்டா நீ வேலைக்கு போறேன்ற திமிரு,
அதான் பிரச்சனையே.
அதனால காப்பாத்திட முடியும்ன்ற திமிரு, அதனாலதான் நீ அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன்னு சொல்லுவாங்க.
ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, மாப்பிள்ளை ரொம்ப நல்லவராச்சு, ரொம்ப சைலண்ட் ஆச்சு. செகண்ட் வந்து உனக்கு ஹஸ்பண்ட் வேணாம், ஆனா குழந்தைக்கு அப்பா வேணும்ல.
ஓகே.
இல்ல எனக்கு புரியல.
நம்மளுடைய இதை பேசுறதே வந்து சரியில்லை, எனக்கு அப்பவே தெரியும் இந்த கேரக்டர் எப்படின்னு. இதை நான் இங்கே பதிவு பண்ணணுன்னே வந்தேன் சார். நான் இதை
அவ்வளவுதாங்க மேட்ரு.
இது திமிரு பிடிச்சது, இது எனக்கு அப்பவே தெரியும், இதெல்லாம் எங்க போய் வாழ போகுது.
ஒரு தடவை கரெக்டா நான் சொன்ன மாதிரி அதே மாதிரி பேசுங்க.
என்ன சொன்னாங்கன்னா, எல்லா மாதிரி பொறுமையாக இருந்தும் ஒரு டிவோர்ஸ்ங்கிற இடத்தை நோக்கி நான் தள்ளப்படுகிறேன்.
கணவர் தானே, நீங்க அவருக்கு வந்து சொல்லி புரிய வைங்க.
இந்த பார் இந்த பார், நீ அதுக்கு ஒரு குதி குதிக்காத.
எத்தனை வருஷமாமா? இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி தொண்ணூத்தி எட்டுல கல்யாணம் நடந்துச்சு.
கல்லஞ்சக்காரன்.
இப்போ என்னிட்ட டைவர்ஸ் வாங்கிட்டு போய் அவர் என்ன பண்றாரு? அவர் தனியா தான் அங்க இருக்காரு, வேற மேரேஜ் பண்ணிக்கல.
குமரேசன் சாவகாசம் தீபாவளிக்கு பொங்கலுக்கு வெள்ளை அடிச்சு கூட பொழைச்சுக்கிறேன்.
என்னால எல்லாம் முடியும், கெத்து இருக்கு. டைவர்ஸ்ன்னு சொல்றதுல கெத்து இருக்கா?
இத நேரடியா முதல்லயே சொல்ல வேண்டியதானே, ஆளை பைத்தியமாங்களான்னு பாரியா?
நான் டிவோர்ஸ்ன்னு சொன்ன உடனே ஏன் ரீசன் அடுத்த கொஸ்டின் அதுதான் வரும்.
ஸோ ஆப்போசிட் பர்சன் மேல தப்பு இருக்குன்றத நான் ரொம்ப டாமினேட் பண்ணி என்னால சொல்ல முடியும்.
நீங்களே டிவோர்ஸ் வெளிப்படையா சொல்றப்ப உங்களுக்கு என் மேல தப்பு இல்லைங்கிற ஒரு விஷயத்தை சேர்த்து கம்யூனிகேட் பண்ண
சேர்த்து கம்யூனிகேட் பண்ணணும்.
உண்மை.
தவறு நடந்தா அதுக்கு இதுதான் காரணம்வாங்க, அது அவங்களுக்கும் நடக்கும்.
என்ன சம்பந்தம் இல்லாம ஏதோ பேசுறீங்க?
சம்பந்தப்பட்டவங்களுக்கு புரியுங்க.
எதிர்க்க பேசுறாங்க, எதிர்க்க வந்து இந்த மாதிரி பேசுறாங்கன்ட்டு அது உண்மை நடக்கும், நடக்க தான் செய்யும். உங்களை பார்த்தாவே ஒரு பயம் வரும். இருக்கிற சண்டையை பெருசாக்கி இவங்களை விலக்கி விட்டுருவாங்களோ, இந்த ரெண்டு பசங்க போயிடுமோ,
வெறித்தனம்.
இதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவங்க கூட இருந்துட்டு இவனுக்கு சோத்தாக்கி போட்டுக்கிட்டுன்னு சொல்லும் போது
போடா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வேற ஆள் நினைச்சுக்காம.
டிவோர்ஸிய பார்த்தா என்னுடைய வீட்ல இருக்க பெண்கள் அது உதாரணமா எடுத்துக்கொள்ளலாம்னு உங்க சுய புத்தி எங்க போகுது? You taking such examples எனக்கு புரியவே இல்லையே. அப்ப நாங்கெல்லாம் என்ன பண்ணணும்னு எதிர்பார்க்கிறோம்?
டைவர்ஸ்ன்ட்டாங்களே அவங்க தான்.
டிவோர்ஸ் is a certification உங்களுக்கு உணர்த்தியது யார்?
ஐயோ ஐயோ, என்ன தம்பி என்னாச்சு?
இருக்கும் வேற, இருக்கு வேற,
இருக்கு. கல்யாண வீட்டு
இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
வந்தா
எல்லா வார்த்தைகளுக்கும் தமிழ்ல வெவ்வேறு அர்த்தம் இருக்கு.
இருக்கு.
எங்க வாழ்க்கையில் இருந்த சில பல பிரச்சனைகளால் இந்த முடிவை நாங்க எடுக்க வேண்டி இருந்தது.
பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
சொல்றீங்க இவங்க வந்து ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு. ப்ராப்ளம் அல்லாத பெண்களுக்கு இந்த சமூகம் என்ன செஞ்சு நீங்க நான் இங்க ஒரு உமன் வந்து இண்டிபெண்டன்டா இந்த சமூகத்தில் எக்ஸிஸ்ட் ஆக முடியும்.
உங்களை குறிப்பிட்டு சொல்ல. ஆனா
கான்ஃபிடன்ஸ் தான் உங்களுக்கு பயம். உங்க பயம் வந்து உங்க மகளை கெடுக்கிறது கிடையாது.
ஆஸ்காரோட வாங்க போறேன், இப்படி நடிக்கிற.
இதே பிரச்சனை தான் உங்களுதும். நீங்க சொல்றதுதான் பிரச்சனை.
என்ன
யாரா அவன்? எங்கடா புடிச்சிட்டு வந்தவன? எங்க புடிச்சிட்டு வந்த?
என்னால முடியும். நீங்க எந்திரிச்சு வரும்போது நாங்க ஏத்துக்க மாட்டோம்ன்றது தான் உங்க பிரச்சனை.
ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் எனக்கு பொருட்டல்ல.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
காலகட்டம் மாறல மேம். நம்ம வேணா
மாறிடுச்சு சார்.
எனக்கும் கார் ஓட்ட தெரியும், நீ தள்ளி உக்காருன்னும் போது தான் இந்த பிரச்சனை வருது.
நேரா சொல்லுங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்க, அவ்வளவுதான்.
கொஞ்சம் அடங்கி போய் அட்ஜஸ்ட் பண்ணி போனா.
ஐயோ கடவுளே, இவன் முடிக்கவே மாட்டான் போலடா. நான் என்னடா பண்ணிட்டேன்?
அவங்க கேக்குறாங்கல்ல, அடங்கி போன்னு சொல்றதுக்கு டெட்லைன் எது வரைக்கும் நான் அடங்கி போகணும்னு கேக்குறாங்க.
இந்த குடும்பம் உடையாத வரைக்கும் நீங்க அடங்கி போலாம்.
At the cost of the child's life, அந்த பெண்ணுடைய உயிர் போகும் வரையிலா?
சொல்லு சொல்றா.
கணவர் இல்லாமல் ஒரு பெண் பிள்ளைகளை வளர்ப்பது அப்படிங்கிறது கேடாகும் நினைக்கிறீங்க.
ஆமா.
இப்போ கணவர் இறந்து போனாலும் கூட ஒரு பெண் பிள்ளைகளை வளர்க்கிறா, அது சமூகத்திற்கு கேடு இல்லையா?
எனக்கே தெரியாதுங்க, உங்களுக்கு தெரியாதுங்க.
இந்த இடம் எனக்கு கொஞ்சம் புரியாம போயிடுச்சு. நீங்க
இல்ல இல்ல, இப்பதான் உங்களுக்கு புரியுது, அதனாலதான் பதில் இல்ல.
வர்றடா வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
என் ஒய்ஃப் விட்டு கொடுத்துட்டு வர்றதுனால தான்
மறுபடியும் நீங்க விட்டு கொடுக்கறது இல்ல, உங்க ஒய்ஃப் விட்டு கொடுக்கணும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
யாரு?
ஒய்ஃப் இருக்காங்க.
மேடம் வாங்க மேடம். நான் சொல்றபடிதான் அந்த குடும்பம் நடக்கணும், பெண் அடங்கி தான் போகணுங்க.
அது வந்து நான் ஒத்துக்க மாட்டேன்.
அது நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. ரொம்ப சிம்பிள் சார். நீங்க சொன்னீங்கல்ல அந்த மாதிரி ஒரு பையனுக்கு உங்க மனைவி வந்து பொண்ணு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, அவ்வளவுதான் இதோட பதில்.
சோலி முடிச்சு.